Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்மளுக்கு நியூ சிலபஸ் படி ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நியூ சிலபஸில் தமிழில் ரெண்டாவது யூனிட்டாக இருக்க சொல்லகராதி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ சொல்லகராதியில் மொத்தம் நம்மளுக்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்கன்னா 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த சொல்லகராதியில் ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மருவு, ஊர் பெயர்களினுடைய மருவு வருது. ஸோ மருவு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஊரினுடைய பெயர் வந்து மருவி வேறு பெயரால் வந்து அழைக்கப்படும். ஸோ அதை தான் மருவு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த டாப்பிக்கில் இதுவரை நடந்த எக்ஸாமில் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு வந்து மோட்டிவாக இருக்கும். இன்னொரு டைம் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது உங்கள் லைக் வச்சு தான் எனக்கு தெரிஞ்சுக்கிற முடியும். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். லைட்டாக கோல்டாக இருக்குது, ஸோ அதான் வாய்ஸ் இப்படி இருக்குது. நம்ம கொஷின்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ உங்களை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஊர் பெயரினுடைய மருவை வந்து எழுதுக. மயிலாப்பூர். மயிலாப்பூரினுடைய மருவு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மயிலை. மயிலாப்பூர்னா மயிலை. ஊர் பெயரினுடைய மருவுவை எழுதுக. தஞ்சாவூர். தஞ்சாவூரினுடைய மருவு பார்த்தீங்கன்னா தஞ்சை. தஞ்சாவூர் தஞ்சை. ஊர் பெயரினுடைய மருவை கண்டறிக. மன்னார்குடி. ஸோ மன்னார்குடியினுடைய மருவு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண்ணை. ஸோ மண்ணை அப்படின்றதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மன்னார்குடி, மண்ணை என்பது மன்னார்குடியினுடைய மருவு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஊர் பெயரினுடைய மருவை கண்டறிக. நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தினுடைய மருவு பெயர் வந்து நாகை. அதே மாதிரி ஊர் பெயரினுடைய மருவு கோயம்புத்தூர். கோயம்புத்தூரினுடைய மருவு வந்து கோவை. திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியினுடைய மருவு வந்து திருச்சி. கும்பகோணம். கும்பகோணத்தினுடைய மருவு பெயர் வந்து குடந்தை. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மன்னார்குடினா மண்ணை, கும்பகோணத்தினுடைய மருவு வந்து குடந்தை. புதுக்கோட்டையினுடைய மருவு பெயர் வந்து புதுகை. புதுக்கோட்டையினுடைய மருவு பெயர் வந்து புதுகை. புதுவை கிடையாது, புதுகை. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி திருநெல்வேலியினுடைய மருவு பெயர் வந்து நெல்லை. திருநெல்வேலியின் மருவு பெயர் வந்து நெல்லை. உதகமண்டலம். உதகமண்டலத்தினுடைய மருவு வந்து உதகை. உதகமண்டலத்தின் மருவு உதகை. ஊர் பெயரினுடைய மருவை எழுதுக. வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டையினுடைய மருவு வந்து வண்ணை. வண்ணாரப்பேட்டைனா வண்ணை, அதனுடைய மருவு. அதே மாதிரி ஊர் பெயரினுடைய மருவு புதுச்சேரி. புதுச்சேரியினுடைய மருவு வந்து புதுவை. சோழநாடு. சோழ நாடினுடைய மருவு வந்து சோநாடு. சோழ நாடுனா சோநாடு.
அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஊர் பெயர்களினுடைய மருவு தான் வந்து பார்த்தோம். ஸோ இதுலேருந்து தான் மேக்ஸிமம் வந்து கொஸ்டின்ஸ் வரும். மருவை பொறுத்தளவுக்கு இவ்வளோ தான் வந்து கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுலேருந்து தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி வந்து எக்ஸாமில் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு வந்து போதும். ஸோ அடுத்தடுத்து மருவு பெயர்கள் வரும்போது நம்ம வீடியோ வந்து அடிஷ்னலாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டாவது யூனிட்டில் மருவு டாப்பிக்கில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம், ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம ரகர ரகர அந்த வேறுபாடு சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ வரும் நம்ம சேனலில் அடுத்து. ஸோ அதையும் வந்து மறக்காமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டேஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.